கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, மோட்டரோட ப்ளக் எரிஞ்சிருக்கு. அந்த ப்ளக்கை கழட்டி பார்த்தா கரெக்டாக வரல, அப்படியே எரிஞ்சு ஓட்டிகிட்ருக்கு. அதை வந்து சரி பண்ணி அந்த ப்ளக்கு சாக்கெட்லாம் மாற்றி விடுன்னு சொல்லியிருந்தார். அந்த வீட்டுக்கு போய்ட்டு அந்த ப்ளக்கை கழட்டி எடுத்துகிட்டு அந்த சாக்கெட்லாம் எடுத்துகிட்டு புதுசாக மாற்றினேன். அந்த வீட்டில் போட்டிருக்க அந்த பிளேட்டில் வந்து அதே கம்பெனி போட்டால் தான் சாக்கெட் செட் ஆகும். அதனால் அந்த கஸ்டமர் அவங்க வீட்டு பக்கத்தில் கடையெல்லாம் கேட்டு பார்த்தாரு, எங்கேயும் அந்த சாக்கெட் கிடைக்கல. ஒரே ஒரு கடையில் தான் இருந்தது. அதை வந்து பிளாக் கலர் வாங்கிட்டு வந்தார் சாக்கெட்டு. அவங்க வீட்டில் போட்டிருக்கிறது பார்த்தா ஒயிட் கலரு. பரவாயில்ல, இந்த பிளாக் கலரே போட்டு விட்ருங்க அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துருந்தாரு. அந்த சாக்கெட்டை மாட்டிட்டு மோட்டரோட ஒயரில் வந்து த்ரீ பின் டாப் ஃபிஃப்டின் ஆம்ஸை மாட்டி ப்ளக்கை போட்டு ப்ரெஸ் பண்ணோம். இந்த சுவிட்சுக்கும் அந்த சாக்கெட்டுக்கும் உள்ள இடைவெளி கம்மியாக இருக்கனால இந்த சாக்கெட்டு போய்ட்டு அந்த சுவிட்சில் கரெக்டாக அமுங்குது. அப்படியே ப்ளக்கை சொருவி சுவிட்சு போட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா சுவிட்சை வந்து ஆன் ஆஃப் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. ப்ளக்கை கைட்டி எடுத்த அப்புறம் தான் கரெக்டாக ஃப்ரீயாக ஆன் ஆஃப் ஆகுது. இந்த ப்ளக்கோட சைடு நாப் போய் கரெக்டாக அந்த சுவிட்சில் வந்து டைட்டாக அமுகுது. அதனால் அந்த ப்ளக்கில் இருக்கிற அந்த நாப்பை லைட்டாக உடச்சி அந்த ப்ளக்கில் போட்டு கொடுத்துட்டேன். சுவிட்ச் இப்போ கரெக்டாக ஆன் ஆஃப் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா பழைய எஸ்எஸ் கம்பெனிலாம் ஆகாது, மாடல் சுவிட்ச் போர்டில் தான் இந்த மாதிரி ஆகும். அதுவும் எல்லா இடத்துலையும் எல்லா கம்பெனிலையும் ஆகும்னு சொல்ல முடியாது, ஒரு சில கம்பெனியில் தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். உங்கள் வீட்லேயே மாடலில் சுவிட்ச் போர்டு போட்டிருக்க இடத்துல ஃபிஃப்டின் ஆம்ஸ் சாக்கெட் இருந்ததுன்னா அந்த இடத்துல ஒரு three pin top fifteen amps வாங்கி அந்த ப்ளக்கில் போட்டு பாருங்கள். சுவிட்சுக்கும் சாக்கெட்டுக்கும் கரெக்டாக கேப் இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. புதுசாக எதுவும் சுவிட்ச் போர்டு மாட்டும் போது இதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி த்ரீ பின் டாப் போடும்போது சுவிட்சை ஆன் ஆஃப் பண்ண கஷ்டமாக இருந்ததுன்னா ஃபிஃப்டின் ஆம்ஸ் சாக்கெட்டுக்கு பக்கத்தில் ஒரு டெம்மி போட்டு அதுக்கப்புறமா ஃபிஃப்டின் ஆம்ஸ் சுவிட்சு மாட்டுறது நல்லது. அந்த மாதிரி போடும்போது பார்த்திங்கன்னா சாக்கெட்டுக்கும் சுவிட்சுக்கும் உள்ள இடைவெளி அதிகமாக கிடைக்கிறனால எந்த ப்ராப்ளம் வராது. இந்த டெம்மி போடுறதை நம்ம வந்து எல்லா பாக்ஸ்லையும் போட்டுற முடியாது. இப்போ சப்போஸ் ரெண்டு சுவிட்சு ரெண்டு சாக்கெட்டுன்னும் போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம பாக்ஸ் வச்சுருப்போம். திடீர்னு ஒரு டெம்மி எக்ஸ்ட்ரா போடணும் போது அதில் இடமும் இருக்காது. புதுசாக எலக்ட்ரிக் ஒர்க் நடக்கும்போது நீங்கள் வாங்குகிற மாடல் சுவிட்சு சாக்கெட்லாம் கரெக்டாக இருக்கா, இது மாதிரி எதுவும் ப்ராப்ளம் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் வாங்குகிற அந்த மாடல் சுவிட்ச் போர்டில் ஃபிஃப்டின் ஆம்ஸ் ப்ளக்கை போட்டு பார்த்துக்கோங்க. சுவிட்சுக்கும் சாக்கெட்டுக்கும் நடுவில் கேப் இருக்கா, இல்லை அந்த fifteen amps three pin top போடும்போது சுவிட்சில் ஆன் ஆஃப் பண்ணுறது கஷ்டமாக இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம் தெரிஞ்சுக்கிறது என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.